எபிரேயர் 11:7 வாசிங்க பார்ப்போம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாயிருக்கும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
அடுத்து வரக்கூடிய ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் சுதந்திரவாளியாய் மாறணும்னா இவ்வளவு காரியத்தை செய்தால் மட்டும்தான் முடியும். எல்லாருக்கும் ஆசை இருக்குது, எல்லாருக்கும் ஆசை இருக்குது, பரலோகத்துக்கு போகணும்னு ஆசை இருக்குது, கர்த்தரால் ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளணும்னு இருக்குது, அவர் வரும்போது அவன் கிரியைக்கு தக்கதான பலனை நாங்கள் அடையணும்னு இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் அடையணும்னா இதை செய்யாம முடியாது. இதை செஞ்ச பிறகு வசனம் சொல்லுது, அவன் விசுவாசத்தினால் உண்டான நீதிக்கு சுதந்திரவாளியானான். அவன் அதை இன்ஹெரிட்டன்ஸ் அவன் எடுத்துக்கொண்டான், அவன் ஆசீர்வாதத்துக்குள்ள வந்துட்டான். எப்படி அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள வந்தாரு? இவ்வளோ காரியத்தை செய்ய வேண்டியதாக இருக்கு. இன்னைக்கு உள்ளதான மிக முக்கியமான உபதேச பிழை என்னன்னா, கிரியையே இல்லாமல் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது. நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனா கர்த்தர் என்ன செய்வாரு? ஆசீர்வதிப்பாரு. இல்லவே இல்லைங்க, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. ரட்சிப்பு கூட நமக்கு கிருபையினால கிடைச்சிச்சு, அவருடைய கிரியையினால கிடைச்சிச்சு. அவர் சிலுவை சுமக்க வேண்டி இருந்துச்சு, அவர் மரிக்க வேண்டி இருந்தது, அவர் பாடு அனுபவிக்க வேண்டியிருந்தது, அதனாலே நான் ரட்சிக்கப்பட்டேன். கிரியை இல்லா விசுவாசம். இன்னைக்கு உங்களுக்கு கடைசி காலத்துல என்ன ஆயிருச்சு? நீ வந்து தசமா காணிக்க கொடுத்துட்டு நீ பாட்டும் வேலையை பாரு, பரலோகம் உனக்கு தானாய் கிடைக்கும். கிடைக்கவே கிடைக்காது. பைபிள் அப்படி இல்லவே இல்லை, அப்படி இல்லவே இல்லை. விசுவாசத்தினால் உண்டாகும் நீதியை நீங்க சுதந்திரிக்கணும்னா இவ்வளவு காரியத்தை செய்ய வேண்டி இருக்குது. பயபக்தி உள்ளவனாக வேண்டி இருக்குது, வரும் காரியங்களை குறித்த தேவ எச்சரிப்பு பற்றி விசுவாசிக்க வேண்டி இருக்கிறது, வேலையை ஆயத்தம் பண்ண வேண்டி இருக்கு. இவ்வளவு காரியம் செஞ்சாதான் நீங்கள் சுதந்திரவாளியாய் மாற முடியும். இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்லிட்டே இருக்குது, நீங்க என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இருங்க, ஜாலியா இருங்க, இதான் கடைசி காலத்துல பிசாசுடையதான கடைசி தாக்கிறதுக்கு பிசாசு இருக்கிற இதான் நூதனமான டாக்டரின். ஜாலியா இரு, சர்ச்சுக்கு வந்துட்டு போ, சர்ச்சுடைய முறைமைகளை மட்டும் செஞ்சுட்டு போயிரு, கரெக்ட் டயத்துக்கு வா, தசமா காணிக்கை கடுத்து கொடுத்துரு, சர்ச்சில் ஏதாவது ப்ரோக்ராம் வச்சு அட்டன் பண்ணு, நீ பாட்டுன்னு இரு, கர்த்தர் உன்னை பரலோகத்துக்கு கூட்டு போவார். இல்லைங்க, ஏமாத்துறாங்க, ஏமாத்துறாங்க. இல்ல, இன்னைக்கு பைபிள், இன்னைக்கு ஆன்லைனுங்கிற பேர்ல பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரியிறான். இந்த உபதேசம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஏன் தெரியுமா? இப்ப நீங்க அதை செஞ்சுட்டே இருக்கீங்க, இப்போ உங்களை ஒரு சாட்டிஸ்பாக்சனுக்குள்ள கொண்டாந்துரும். நம்ம தான் ஆல்ரெடி சர்ச்சுக்கு போறோமே, நம்ம தான் தசமா காணிக்கையில கொடுத்துட்டு இருக்கிறோமே, அப்ப நம்ம கரெக்டா தான் இருக்கிறோங்கிறதான ஒரு மாயைக்குள்ள கொண்டு போயிரும். இல்ல, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். அப்பத்தான் நீங்க மகிமை மேல் மகிமை அடைந்து சீயோனிலே காணப்பட முடியும். இன்னைக்கு கடைசி காலத்துல சர்ச்சு ஈஸி கோயிங்கா மாறிக்கிட்டு இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த காலத்துல சர்ச்சு இப்படிதான் இருக்கும், கிடையவே கிடையாது. எல்லா காலத்திலும் சர்ச்சு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது அவர் மனவாட்டி, அது அவர் வசனத்துல உருவாக்கப்பட்டது. எல்லா காலத்திலும் சபைக்கு ஒரே உபதேசம் தான். 2025க்காக ஆண்டவர் மாடிஃபை பண்ணிலாம் கொடுக்கல.
கடைசி காலம் ரொம்ப பாவம் பெருகிருச்சு, கொஞ்சம் ஈஸியா விட்டுருப்பா, கிடையவே கிடையாது. எல்லா காலத்திலும் ஏத்த ஒரே உபதேசத்தை 2000 வருஷத்துக்கு முன்னாடி சர்ச்சைக்கு கொடுத்துட்டார். எப்படி இருந்தாலும் சபை பரலோகத்துக்கு போகும் பைபிள் சொல்லவே இல்லை. இப்படி இருந்தால்தான் போக முடியும் என்று சபை சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது. அப்போ அதற்கான கிரியையை நீங்கள் செய்யத்தான் வேண்டும். ஆயத்தப்படணும். ஒவ்வொரு நாளும் இந்த மூன்று காரியங்கள் கண்டிப்பாக செய்யணும். முதலாவதாக நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். முதலாவதாக இனி வரும் காரியங்களை குறித்ததான தரிசனம் உங்களுக்கு இருக்கணும். விசுவாசத்தினாலே அவன் தேவ எச்சரிப்பு பெற்று இன்னிலிருந்து வரப்போகிறதான மிக முக்கியமான உங்களுக்குரிய ஆசீர்வாதம் அழிவுள்ளதான இது அழியாமையும். அதை நீங்க சாவுக்கேத்த வசனமா மாத்திட்டீங்க. அற்புதமான மகிமையான வசனம் அது. எடுத்துக்கொள்ளப்படும் போது வசனம் சொல்லுது அழிவுள்ளதான இது. அவர் 1 கொரிந்தியர் 15 அதை எழுதுறாரு. அவர் எழுதும் போது வருகையை பத்தி எழுதுறாரு. கடைசி காலத்துக்கு இதோ நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன், நாம் எல்லோரும் நித்திரை அடைகிறது இல்லை. அப்படித்தானே இருக்குது. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதல் எழுந்திருப்பார்கள், நாம் அழிவுள்ளதான இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவான இது சாவாமை. அவர் வந்து எழுதுறது மகிமையான சரீரத்தை குறித்து. அந்த விஷன் வேணும். எப்ப வந்தாலும் கர்த்தர் எனக்கு அற்புதமான ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ரெண்டாவது, அது எனக்கு மட்டுமல்ல என் குடும்பத்துக்கும் சேர்த்து. அதனாலதான் உங்ககிட்ட குடும்பத்தை கர்த்தர் கொடுத்தார். இல்லைன்னா குடும்பத்தை கொடுத்துருக்க மாட்டார் ஆண்டவர். உங்களை நம்பி கர்த்தர் ஒரே ஒரு குடும்பத்தை தான் கொடுத்திருக்காரு. அந்த காலத்துலயாவது குடும்பம்னு சொன்னா 10 பிள்ளை, 8 பிள்ளை, 7 பிள்ளை இருக்கும். இப்ப 2 மிஞ்சி போச்சுன்னா 1, இல்லைன்னா 2 எக்ஸ்ட்ரா, ஏதாவது ஒன்று ரேர் இருக்கு 3, அதை தாண்டி இல்லை மொத்தமே 5 பேர் இருக்கீங்க வீட்டுல மேக்சிமம். இல்ல அப்பா அம்மாவை சேர்த்தா 7 பேர் இருக்கீங்க. இந்த 7 பேர், அவன் 8 பேர் தான் பேழைக்குள்ள போனான். இந்த 7 பேர் பேழைக்குள்ள போகிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுங்க. இந்த தரிசனத்தோட ஓடுங்க, காத்திருங்க. கிறிஸ்து வரும்போது அவரை சந்திக்கிற கூட்டத்தில் நீங்களும் நானும் இருக்கணும். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். சபைக்குள்ள வராம ஒருத்தன் நரகத்துக்கு போயிட்டானா அது அவனுடைய பாடு, ஏன்னா அவனுக்கு தெரியாது. ஆனா சர்ச்சுக்குள்ள வந்துட்டு ஒருத்தன் நரகத்துக்கு போறானா அதுதான் இருக்கிறதுலே கொடுமை. ஏன்னா இவனுக்கு சத்தியம் தெரியும். அதுவும் ஆவிக்குரிய சபைக்கெல்லாம் வந்துட்டு கைவிடப்படுறதுங்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். கர்த்தர் நமக்கு அந்த வாய்ப்பை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறார். நீங்க விரும்புறபடி ஓபன் பண்ணி இருக்கிறார். உங்களுக்கு அப்படி, எனக்கு அப்படி இல்லை. நல்லா அழகா ஏசி போட்டு ஒரு ஹால ஆண்டவர் கொடுத்து நீ பரலோகத்துக்கு வந்தா போதும்னு நினைக்கிறார். நீங்க சொல்றீங்க தானே, நம்ம பசங்களை பார்த்து, உங்க பிள்ளைய பார்த்து, சாப்பிட வழி இல்லாத பிள்ளையெல்லாம் பாஸ் பண்ணுதேடா, உனக்கு நல்லா தானே சாப்பாடு போட்டேன், ஏன் மார்க் கம்மின்னு கேட்குறீங்க தானே? அதே கேள்வி உங்களை பார்த்து கர்த்தர் கேட்பார். சாப்பாட்டுக்கு வழி இல்லாத கஷ்டப்படுற எத்தனையோ நாடுகளிலே ஜனங்கள் விசுவாசத்தோடு காத்திருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இனி நம்ம சபையில கைவிடப்பட்டவங்கன்னு ஒருத்தர் இருக்கவே கூடாது. நான் எப்பவுமே எல்லா சபைக்கும் அதை விரும்புறேன். ஏன்னா கைவிடப்பட்டவங்க வெளியே இருக்கட்டும், ஆனா சர்ச்சுக்குள்ள ஒருத்தன் காலை வச்சுட்டானா அவன் கால் நரகத்துக்குள்ள வைக்கவே கூடாது. Church is the last destination for heaven. Hallelujah.